என்ன இன்னும் தூங்கலையா? இல்லை தூக்கம் வரலையா? கண்ணை மூடுறதுக்கு கூட பயமாக இருக்கா? இது எல்லாம் எதனால் என்ற கேள்விக்கு சம்டைம் பதிலே தெரியாது. ஆனால் அந்த மனசு மட்டும் நான்ஸ்டாப்பாக ஓடிட்டே இருக்குது. நினைவுகள் சில வேளைகளில் நம்மளை ஹீல் பண்ணும், ஆனால் அதிக நேரத்தில் ஹர்ட் பண்ணும். கடந்த நாட்களில் நடந்த விஷயங்கள் இப்போ வரைக்கும் மனசை விட்டு போகாமல் இருக்குது. எல்லாருக்கும் மனசில் ஏதோ ஒரு கவலை இருந்துகிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி உங்கள் மனசு ஹர்ட் ஆகிருக்கலாம். அது யாரோ சொன்ன ஒரு வார்த்தையால் இருக்கலாம், ஏதோ ஒரு தோல்வியால் கூட இருக்கலாம், இல்லை ஒரு மனிதனால் கூட இருக்கலாம், இல்லை ஒரு எதிர்பார்ப்பை நம்பினதால், அதை யார்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாமல் போனதால் இந்த நிம்மதி இல்லாத தனிமையில் தான் இப்போ இருக்கீங்க. இந்த இரவுல எல்லா சத்தமும் நின்ன பிறகு மனசு மட்டும்தான் பேசுது. நீங்கள் ஒரு சைலண்டான உலகத்தில் இருக்கீங்க, யாருக்கும் தெரியாமல், யாருக்கும் புரியாமல் எமோஷனல் வார் நடக்கிற உங்களோட உலகத்தில் இருக்கீங்க. அது தவறு கிடையாது. இதில் நீங்கள் தனியாக இல்லை. நிறைய பேர் அந்த நிசப்தமான கண்ணீரில் ஒவ்வொரு இரவுகளையும் கிடக்குறாங்க. அந்த நேரம் தான் when you are most real, most broken, but also most becoming. நம்ம வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்கள் ஃபேஸ்ஃபுல் சுச்சுவேஷனில் தான் வருது. அது மோஸ்ட்லி ஒரு போராட்டத்துக்கு பிறகு தான் வரும். அந்த நேரம் தான் உங்களை மோஸ்ட் பவர்ஃபுல்லாக மாற்றும். ஏன்னா ஈஸியாக நேரம் யாரையும் ஸ்ட்ராங் ஆக்காது. திரும்ப திரும்ப ஹர்ட் பண்ணும் காலம் தான் எதிர்காலத்தில் நீங்கள் எப்படி நடந்துக்கணும் என்று சொல்லிக் கொடுக்குற குருவாக மாறும். இப்போ நீங்கள் தூங்க முடியாமல் கண்ணை மூடிட்டு செல்ஃபோனை பார்த்துட்டு, அது உங்கள் மனசு உங்களுக்கே சொல்கிற மெசேஜ், don't give up. இது டெம்ப்ரவரி தான். நீங்கள் இப்போ லோஸ்ட்டாக இருக்கலாம், ஆனால் எவ்ரி லோஸ்ட் பர்சனுக்கும் அவங்களுக்கான நல்ல பாதை காத்துட்டு தான் இருக்கும். யாரும் கம்ப்ளீட் ஆனவங்க கிடையாது, பர்ஃபெக்ட் ஆனவங்க கிடையாது. சில நாட்கள் ஓகேவாக இருக்கலாம், சில நாட்கள் ஃபுல் பிரேக் டவுனாக தான் இருக்கும். அது சாதாரணமான விஷயம். நீங்கள் வீக் இல்லை. ஒரு நாள் வரும், இந்த தூக்கமில்லாத எமோஷனல் இரவு கூட ஒரு டேர்னிங் பாயிண்டாக நினைவில் இருக்கும். Because after this night you will rise. ஸ்லோவாக இருக்கலாம், ஆனால் ஷுவராக நடக்க போகிறது. உங்கள் ஃப்யூச்சரை இந்த டார்க் நைட் டிசைன் பண்ணிகிட்டே இருக்கு. So calm down. நீங்கள் தனியாக இல்லை. இந்த மூமெண்ட்டை கடந்து போகிறதால நீங்கள் பலவீனமானவங்க என்று அர்த்தம் இல்லை. நீங்கள் ஆல்ரெடி ஸ்ட்ராங் தான். இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். இது போல் காணொளிகளை மீண்டும் கேட்கணுமென்று நினைச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு காணொளியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் முகமரியா, உங்கள் தோழி.